வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? பார்வதி வந்து டாக்டர் திவாகர் அவர்களை கேனையனா பயன்படுத்துறாங்களா அப்படின்றதுதான் வியானாவோட ஒரு பாயிண்டா இருந்தது. அதை வந்து திவாகரும் ஆமோதித்தார். நீ வந்து அவர் வந்து துருப்பு சீட்டா பயன்படுத்துறாங்க, திட்டுறா அப்புறம் சேர்த்துக்கிறா அப்புறம் திட்டுறா சேர்த்துக்கிறா, இது வந்து சரியில்லை, இது உன்னோட பாயிண்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கணும்னு வியானா வந்து பார்வதிக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதே போல நீங்க வந்து ரெண்டு பேரும் சேர்றீங்க அப்படின்னா அந்த அதுல வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். சும்மா நான் சண்டை போடுறேன் சேர்த்துக்கிறேன் சண்டை போடுறேன் சேர்த்துறேன் Kamrudin நீங்க அப்படிதான் பண்றீங்க அப்படிங்கிறது வியானாவோட ஒரு பாயிண்ட். ஸோ வியானா வந்து கிட்டத்தட்ட பார்வதியோட குரூப்ல சேர்ந்துட்டாங்களா அப்படின்னா ஒரு பெரிய பொருளை கிளம்பிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து விக்கல் சீக்கிரமே அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் போகுது. ஸோ இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ வியானா வந்து பாரு கிட்ட குரூப்பிசம்ல சேர்ந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. இந்த Promo 2 வந்து தர்பீஸ், நம்ம தர்பீஸை வந்து வேணுட்டே சேர்க்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு வியானா இந்த டாபிக்கை ஏன் பேசுறாங்க, இதுல எல்லாருடைய போட்டோவையும் காமிக்கிறாங்களே எதுக்காக அப்படின்னா, எல்லாரையும் சரியாக விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரே ஆள் வந்து வியானா தான். ஆனா வியானா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். Vinoth ஐயும் பிடிக்கும், வியானாவையும் பிடிக்கும். பட் வியானா வந்து இப்ப பார்வதியோட சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம என்னடா பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு பதில் அப்படி அவங்க சேர மாட்டாங்க. மிக விரைவில் பார்வதியோட திவாகரோட அவங்களுக்கு சண்டை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க எப்பவுமே வந்து ஓப்பனா பேசக்கூடியவங்க அப்படிங்கிற பேர் எடுத்திருக்காங்க இல்லையா? நாளைக்கு பார்வதி திவாகரை அடிச்சாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு இன்னும் பெரிய பிளஸ் ஆகும் வியானாக்கு. ஸோ வியானா எப்போ வந்து கண்டென்ட் கொடுப்பாங்கன்னே தெரியாது. இந்த ஒரு வாரத்துல நேற்றுக்கு பேசின ஒரு நிமிஷம் வீடியோ Vinoth ஐ பத்தி பேசினதும் இவங்க நம்ம Kani குரூப்பை பத்தி பேசினதும் தான் அவங்களை அப்படியே சூப்பரா கொண்டு வந்துச்சு. அந்த Kani குரூப்பை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு பேரா அமைஞ்சது இல்லையா? அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து பேர் கிடைச்சிருக்கு. ஆனா அதே வியானா தான் இப்ப இவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க, பார்வதிக்கும் சரி இவங்களுக்கும் சரி. பட் ஒரு விஷயம் தோணுச்சு அவங்களுக்கு, பார்வதி தங்களை புகழ்வது யாரோ அல்லது தங்களுக்கு எதிரானவர்களை வந்து எக்ஸ்போஸ் பண்றாங்க அப்படின்னு அவங்களோட சேர்ந்துருவாங்க. அந்த விஷயத்துல வியானா வந்து பலிகடா ஆயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வருது. ஏன்னா அப்படி ஒரு பலிகடா ஆகக்கூடாது. இது ஒரு டெம்பரரியா இருந்தா பிரச்சனை இல்லைங்க. டெம்பரரியா அவங்களோட போய் பேசுறேன் வரேன் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஸோ அவங்களுடைய வியானா இருந்தாங்களா வியானாவுக்கும் ஆப் அடிச்சிடும். இப்ப திவாகருக்கு எப்படி மேலும் கீழும் போயிட்டு வந்துட்டு இருக்கோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இப்ப திவாகர் வந்து தூக்கி காட்டுறாங்க. இந்த வாரம் பூரா பாத்தீங்கன்னா இவர் திவாகர் ப்ரொமோ தான் வந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, போன வாரம் பார்வதி, இந்த வாரம் திவாகர், அடுத்த வாரம் யாரு வியானாவா இருக்கலாமோ, ஏன்னா வியானா தான் ப்ரொமோல வராங்க. ஸோ வியானாவையும் பூஸ்டப் பண்ணணுங்கிறதா பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குங்க. அதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வியானாவுக்கு நல்ல ஓட்டிங் இருக்கு. பட் அதை கெஸ் பண்றாங்களா பார்வதி அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து வியானா வந்து போன வாரம் வந்து நம்ம தர்பீஸ் திவாகர் அவர்களை பாராட்டி பேசினாரு. அவரோட இதை வந்து யாரும் தொடாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு. அதனால அப்படியே கொஞ்சம் லைட்டா இவர் விஜய் சேதுபதி யாரை பாராட்டுறாரோ அந்த பக்கம் சாயிறாங்களா வியானா அப்படிங்கிற மாதிரி சில சோசியல் மீடியால பேசப்படுகிறது. பட் அதெல்லாம் தாண்டி வியானா வந்து சமயம் கிடைச்சா இறங்கி அடிப்பாங்க. நீ நாளைக்கு திவாகர் தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்லுவாங்க. திவாகர் கிட்ட அவங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அண்ணா இதை பண்ணாதீங்க, நீங்க வந்து வார்த்தையை விடுறீங்க, வார்த்தையை விடாதீங்க, வார்த்தையை விட்டீங்கன்னா உங்களுக்கும் அது வந்து கொஸ்டின் ஆகும். போன தடவை Vinoth வந்து பேசினார், நீங்க திருப்பி பேசுனீங்க இல்லையா? வினோதை திட்டினா அதே விஜய் சேதுபதி அவர்கள் உங்களே திட்டினாரு, ஞாபகம் வச்சுங்க. அந்த மாதிரி நீங்க வார்த்தையை விடுறீங்கிற ஒரு வார்த்தையை விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னாரு. இந்த புரிதல் இல்லாம நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத ரொம்ப அழகா சொன்னாங்க. அந்த புரிதல் வந்து நிச்சயமா நிஜமாவே அவருக்கு இல்லை. இப்ப நேற்று முந்தானெல்லாம் பாருங்க கத்திக்கிட்டே இருக்காரு. கத்திட்டு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறத வியானா வந்து நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. பட் அந்த புரிதல் வந்து அண்ணன் திவாகர் அவருக்கு வரல. இப்ப வினோத்தும் அவருக்கும் சண்டை போடுறாங்க. அந்த சண்டையில Vinoth ஒரு வார்த்தை விடுறாருன்னா இவர் 10 வார்த்தை விடுறாரு. ஸோ அது என்ன ஆகுது அப்படின்னா, Vinoth மேல இருக்கிற பழியை விட திவாகர் மேல இருக்கிற பழி அதிகமாகுது. அதுதான் போன வாரம் வந்து இவர் சொன்னார். இப்ப பார்வதி வந்து போன வாரம் பூரா இவர்கிட்ட பேசல. பட் இப்ப இந்த வாரம் பாத்தீங்கன்னா திருப்பி நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அக்செப்ட் பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு கண்டென்ட் வேணும், சரி இவங்களை வச்சு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் நம்மள அப்படிங்கிற மாதிரி கூட இருந்திருக்கலாம். பட் திவாகர் பார்வதியும் ரொம்ப நாளைக்கு ஒன்னா இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா, பார்வதி வந்து அவ்வளவு லேசுப்பட்ட ஆள் கிடையாது. ஒன்றும் எஃப்ஜே வந்து கதை சொல்லிட்டு இருக்கான், நான் வாங்கின பேண்ட் ஷர்ட்லாம் என்னது, என் காசுல வாங்கினேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. இவங்க பாத்ரூம்ல போய் அவங்க பேசிட்டு போய் பாத்ரூம் போயிட்டாங்க. பாத்ரூம்ல போய் இவங்க வாங்கினதெல்லாம் நான் வாங்கினேன், இப்போ நாங்கள் போட்டதெல்லாம் நான் வெளியில பிச்சை வாங்கி போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இதை சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லோருமே கேவலமாக பேசுகிற ஒரு ஆள் தான் பார்வதி. அப்படி நீங்க பேசி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா மக்கள் உங்களை ஓட்டே போட மாட்டாங்க. அதுதான் பார்வதிக்கு நேர்ந்த கதி. புரியுதா உங்களுக்கு? ஸோ பார்வதிக்கு ஏன் ஓட்டு வரலங்கிறது காரணம், நீங்க அடுத்தவங்களை பழி பேசுறங்கிற பேர்ல அநியாயத்துக்கு பண்றீங்க அப்படிங்கறதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதை தாண்டி வந்து பார்வதியால வளர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, டாப் 10ல வேணா இருக்கலாம், டாப் 5ல வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அடிக்கடி சொல்றது காரணம் தான். திவாகரும் அதே குட்டையில ஊறின மட்டங்கிறதுனால அவருமே அப்படிதான் போவாரு. ஏன்னா டாப் 1ல இருந்த மனுஷன் 3வது இடத்துக்கு வந்திருக்காரு. இப்போ இன்னும் கீழே போயிடுவாரு. ஏன்னா அவருக்கு அந்த வணக்கம் தமிழக மக்களே அப்படின்னு ஆரம்பிச்சு நீங்க 100 வீடியோ இல்ல 1000 வீடியோ போட்டாலுமே நீங்க செய்யறது தப்பு அப்படின்னா மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னு தூக்கி வெளில போட்டுருவாங்க, முடிஞ்சு போச்சு. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. அந்த அந்த புரிதலே இல்லாமல் பண்ணிட்டு இருக்காரு இவர் திவாகர் அவர்கள். அவர் தர்பீசு, தண்ணி பழம், வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை கூப்பிட்டாலும் பட் அவருடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப கேவலமாகவும் இருக்கு. ஸோ அப்படி இருந்தால் யாருமே அதை ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா. கனி கேங்கை எக்ஸ்போஸ் பண்ணதுல முக்கிய காரணம் அவர் தான். ஆனால் அவர் அதிகமா பேசி அவருமே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாரு. பார்வதி அப்படிதான், அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்க குரூப்பிசத்தை எக்ஸ்போஸ் பண்ணுங்க வேணாங்களே. இப்ப நீங்க வியானா நீங்களாம் ஒரு குரூப்பா இருக்கீங்களா, அப்ப அது என்னது அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? நீங்களும் குரூப்பிசம் பண்றீங்க, ஒருத்தர் உங்களுக்கு எதிராக பேசுறாங்க, உங்க எதிராளிகளை வந்து கிழிச்சு தொங்க விடுறாங்க, அவங்க நம்மால் அப்படின்னு சொல்லி குதி குதின்னு குதிக்கிறாரு நேத்து. நீங்க பாத்துருப்பீங்க இதுல அவ்வளவு குதி குதி குதி. அப்ப என்ன அர்த்தம்? ஸோ அவருக்கு அது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். யாருக்கு? திவாகருக்கு. பார்வதிக்கு பிடிச்சிருக்கு. இப்போ வியானாவோட இப்போ ஒன்னா சேர்ந்துட்டாங்க. ஸோ இந்த குரூப் வந்து தொடரப்போகுது அப்படின்னு கேட்டா வியானா வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரே குரூப்ல இருக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த விக்கல்ஸ் சுபிக்ஷாவோட இருப்பாங்க அது. ஆனா சுபிக்ஷாவோட இப்போ கொஞ்சம் அப்படியே பாசிட்டிவா கொண்டு போறாங்க பாருங்க. ஆனா இதை வந்து கெமியை பத்தி ஒரு வார்த்தை சொன்னாங்க. Kemy நல்லவளா கெட்டவளாங்கிறது அப்புறம். ஆனா Kemy கூட சேர்ந்து நம்ம அவளை எப்படியாவது பிடிச்சிட்டு அதுல இருந்து அடிக்கலான்னு பார்த்தேன், ஆனா வந்து வாய் விட மாட்டேங்கிறா அப்படிங்கிறாங்க. யாரு? பார்வதி. ஸோ அதுக்காக தான் எல்லார்கிட்டையும் போய் பழகுறாங்களோ. ஏன்னா அவங்கள போய் தெரிஞ்சுக்கிட்டே அவங்கள திருப்பி அடிக்கிறது. புரியுதா உங்களுக்கு? அவங்களோட மைனஸை பிடிச்சி அடிக்கிறது. அதை ரம்யா கிட்ட பண்ணாங்க, சுபிக்ஷா கிட்ட பண்ணாங்க, நிறைய பேர்கிட்ட பண்ணிட்டாங்க. பட் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரிதான் பார்வதி அப்படிங்கிறது புரியும். பட் வியானாவையும் அப்படி பழகி பார்வதி அடிப்பார். நான் சொல்றேன், பார்வதி சும்மா கிடையாது. வியானாவையும் அடிப்பாங்க. வியானாவை எக்ஸ்போஸ் பண்றங்கிற பேர்ல பண்ணுவாங்க. இப்ப கூடி குழாவி கொண்டிருக்கிற இதே பார்வதி Kamrudin சண்டை போட்டிருக்காங்க, இதே திவாகர்ட்ட சண்டை போட்டிருக்காங்க, Vinoth கிட்ட சண்டை போட்டிருக்காங்க, எல்லாம் கூட இருந்தவங்க தான். எல்லாரும் குழி பறிச்ச இதே பார்வதி நாளைக்கு வியானாவையும் அடிப்பார், திவாகரும் சேர்ந்து வியானாவை அடிப்பார். அப்ப அடிக்கும்போது என்ன ஆகும்? வியானா வந்து உன் பக்கமே வரமாட்டேன் போடி அப்படின்னு போயிடுவாங்க. இதுதான் நடக்கும். எனக்கு தெரியும், வியானாவை பத்தியும் தெரியும், பார்வதி திவாகர் பத்தியும் தெரியும். திவாகர் சாதாரணப்பட்ட ஆளே கிடையாதுங்க. தனக்கு நெகட்டிவா யாராவது பேசினா அடிச்சிருவாரு, எதை பத்தி யோசிக்க மாட்டார். அது வந்து அவருக்கு எதிராக முடியுது. என்ன சார் சும்மா எல்லாரையும் பேசுறதே கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு இது வருது இல்லையா? இப்ப யார் Sabari பேசினாலும், Praveen Raj பேசினாலும், யார் பேசினாலும் கேட்க மாட்டாரு. அவர் அப்படிதான், அவரை மாற்றவே முடியாது. ஸோ வியானா அவர்கள் வந்து பார்வதி அண்ட் திவாகர் குரூப்ல சேர்ந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கே ஆபத்தாக முடியலாம் அப்படிங்கிறது தான். நான் அதனால உடனே கனி குரூப் நான் சப்போர்ட் பண்றேன்னு நினைச்சிடாதீங்க, அப்படி இல்லை இந்த இடத்துல. ஏன்னா திவாகர் எக்ஸ்போஸ் ஆன மாதிரி வியானாவும் எக்ஸ்போஸ் பண்ண வைப்பாங்க. பார்வதி வந்து லேஸ் பட்ட ஆள் கிடையாது. தன்னை வந்து உயர்த்தி கொள்வதற்காக அடுத்தவங்களை அடி அடின்னு அடிப்பாங்க. அதுல கம்ருதீனே விட்டு வைக்கல அவங்க. Kamrudin அவ்வளவு சப்போர்ட் பண்ணான், அவனே விட்டு வைக்கல. திவாகரை விட்டு வைக்கல அவங்க, வினோதை விட்டு வைக்கல. வினோதை சப்போர்ட் பண்ணாரு பார்வதிக்கு. அப்ப பண்ணும்போது பெருசா இருக்கும். அப்புறம் ஏய் நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கு அப்படிம்பாங்க. அதே மாதிரி வியானா நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாதுமா போமா அப்படின்றவாங்க. அந்த மாதிரி ஆள் தான் பார்வதி. பார்வதி கிட்ட வியானா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்க ஓட்டிங்ல சூப்பரா இருக்கீங்க, டாப் 3ல இருக்கீங்க. ஆனால் அதை தாண்டி நீங்க பார்வதியிடம் சரணடைந்தால் பார்வதி என்ன வச்சு செஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்க தான் மேல இருக்கணும். அதாவது கல்யாண வீடா இருந்தா நான் தான் மணப்பெண்ணாக இருக்க வேண்டும், இழவு வீடா இருந்தா நான் தான் வந்து பணமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்வதி. அதனால அவங்கள்ட்ட யாருமே பேசி ஜெயிக்க முடியாது. ஸோ வியானா என்ன பண்றாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் வியானாவுக்கு வந்து இது தேவையற்ற செயல் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்களோட சேர்ற யாரும் உருப்பட்டாத சரித்திரமே கிடையாது. Okay, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி.